மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ வந்து இன்ச்சி டேப்பு, அளவு ஜாக்கெட்டு, ஸ்கேல் எதுவுமே இல்லாமல் வெறும் கையை வச்சே நான் வந்து ஜாக்கெட் வெட்ட போகிறேன். 36 இன்ச்சு பாடி சைஸு. இப்போ வந்து பார்க்கலாம் வீடியோவில். இப்போ வந்து நம்ம கை எந்தெந்த விரல் எவ்வளோ அளவுன்னு அதை முதல்ல பார்த்துக்கலாம். இந்த சுண்டி விரல்லேருந்து ஆள்காட்டி விரல்லேருந்து இப்படி வச்சோன்னு வச்சிங்களேன் 7 இன்ச்சு. கட்டை விரல்லேருந்து இந்த ஆள்காட்டி விரல் மட்டும் 6 இன்ச்சு. இப்போ சுண்டி விரல் மட்டும் வந்து 2 இன்ச்சு. இது வந்து 2.75 இன்ச்சு. இதுதான் இந்த அளவு வச்சே நான் வந்து ஃபுல் ஜாக்கெட்டை வெட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இன்ச்சு டேப்பு தூக்கி ஓரமாக வச்சுடுவோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கையளவு 1 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். அடுத்தது 6 இன்ச்சு. இப்போ வந்து 8 இன்ச்சுன்றதுனால 7 இன்ச்சு வச்சு கையை இங்கே மார்க் பண்ணிவிட்டு 1 இன்ச்சு அந்தாண்ட விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்கு 1/4 இன்ச்சு. அடுத்தது இது 8 இன்ச்சு, 7 இன்ச்சு. அடுத்தது 1 இன்ச்சு, 8 இன்ச்சு. இப்போ இதை நேராக ஒரு கோடு போட்டுடலாம். அடுத்தது 2 இன்ச்சு தையலுக்கு அதையும் மார்க் பண்ணிடலாம். இப்போ கிராஸாக கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி பெண்டு வரைஞ்சிடணும். இப்போ கை ஓகேவாயிடுது. அடுத்தது 2 இன்ச்சு தையலுக்கு நம்ம முது பக்கம் மடிச்சு தைப்போம்ல, அது கரெக்டாக 2 இன்ச்சு. இந்த பக்கம் தான் 2.5 இன்ச்சு வரும். 2 இன்ச்சு பாருங்கள். ஆள்காட்டி விரலையும் கணக்கு பண்ணலாம், சுண்டி விரலையும் கணக்கு பண்ணலாம். அடுத்தது இது வந்து உயரம் வந்து 14 இன்ச்சஸ்ஸு, 7 7 14 இப்படி வச்சு மார்க் பண்ணிக்கலாம். தையலுக்கு 1/2 இன்ச்சு விட்டுக்கலாம். அடுத்தது 3 இன்ச்சு அந்த எண்டு வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு இந்தாண்ட வந்து ஷோல்டர் 2.5 இன்ச்சு அதையும் மார்க் பண்ணிடலாம். இப்போ அப்படியே நீட்டாக கோடு போட்டுக்கலாம். அடுத்தது ஆம்கோல் அளவு 6 இன்ச்சு ஷோல்டர்லேருந்து. அடுத்தது இப்போ வந்து நம்ம மார்பளவு இது 36 இன்ச்சுன்றதுனால 36இல் பாதி 18, 18இல் பாதி 9 இன்ச்சு. இப்போ வந்து 7 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அது ஒரு 2 9 இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது 1 இன்ச்சு கூட்டிக்கலாம் அதில். அப்புறம் 2 இன்ச்சு தையலுக்கு அதையும் மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே கோடு கீழே போட்டுற வேண்டியது தான். இப்போ 1.5 இன்ச்சு கிராஸில் வரைவோம்ல, அது வரைஞ்சிட்டு அப்படியே பெண்ட் ஆக்கிக்கலாம் அதை. இப்போ வந்து எல்லாம் வரைஞ்சி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து கழுத்து பகுதி. கழுத்து வந்து 9 இன்ச்சு. இப்போ 7 இன்ச்சு அளவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் 2 இன்ச்சு 9 இன்ச்சு. இப்போ 8.5 தையலுக்கு கொஞ்சம் இது பண்ணுறதுனால 8.5 வச்சோம்னா தைச்சா 9 இன்ச்சு வரும். இப்போ சுண்டி வரல வச்சு 2 இன்ச்சு கணக்கு பண்ணிக்கலாங்க, கோடு போட்டுக்கலாம். மேலேருந்து அப்படியே 9 இன்ச்சு கிராஸாக நம்ம கோடு போட்டுக்குவோம். இப்போ இதனை வந்து நம்ம வெட்ட போகிறோம். இப்போ கைப்பகுதியை நம்ம ஃபஸ்ட்டு வெட்டிக்குவோம். எப்போதுமே நம்ம முதல்ல கைப்பட்டி வெட்டணும்னு வச்சிங்க, கரெக்டாக ஜாக்கெட் வரும். நீங்கள் இதே மாதிரி ஃபஸ்ட்டு கைப்பகுதி வெட்டி பாருங்கள். அடுத்தது இதில் 2 பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு இந்த கோடு போட்டிருக்குல்ல அது வரைக்கும் தனியாக வெட்டிட்டு எட்ட தள்ளிடணும் அந்த பீஸை. அடுத்தது கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஆப் கோலை வெட்டணும். இப்போ 2 பீஸ் எடுத்து கழுத்து பகுதியை வெட்டிக்கலாம். இப்போ பேக் பீஸை எடுத்தாச்சு வெட்டி. அடுத்தது ஃப்ரண்ட் பீஸ் வெட்டுவோம். ஷோல்டருக்கு அளவு விட்டுட்டு தையலுக்கும் அளவு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கே தையலுக்கு விட்டுடுவோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் அளவு வந்து 13.5 இன்ச்சஸ்ஸு. இப்போ நம்ம வந்து இங்கேருந்து 7 7 இந்தாண்ட 3 10, அப்புறம் ஒரு 3 13.5, அரை இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கு விட்டுடுவோம். அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து 6 இன்ச்சு, அதை மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்குவோம். இந்தாண்ட வந்து 2 இன்ச்சு.
2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டுக்குவோம். அடுத்தது 1 இன்ச்சு கிராஸில் கோடு, அதை அப்படியே பெண்டாக்கிடுவோம். இப்போ நீட்டாக கீழே வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்குவோம். அப்புறம் அந்த சைடு கோடு போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்போ 2 இன்ச்சு இந்த இடத்துல ஒரு மார்க்கு, இந்தாண்ட சைடு வந்து 2 இன்ச்சு இந்த பக்கம் ஒரு மார்க்கு. அப்படியே எல்லாத்தையும் கிராஸ் ஆக்கிடுவோம். இப்போ தையலுக்கு இதில் அரை இன்ச்சு விட்டுட்டு இப்போ இங்கேருந்து நம்ம டாட்ஸ் பிடிக்கிற இடத்துல வந்து 2 இன்ச்சு இப்படி மேலே அப்படியே கிராஸ் போட்டு இதுக்கு ஈவனாக சென்டரில் ஒரு கோடு அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் வெட்டியாச்சு. இதை மாதிரி நீங்கள் தச்சு பாருங்கள், மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.